Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டுவெல்த்து அரியர் எக்ஸாமுக்கான ரிசல்ட் எப்படி ஆன்லைனில் செக் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க வரோம் பார்க்க போகிறோம். அது உங்கள் மொபைல் ஃபோன் மூலியமாகவே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போ ஜஸ்ட் நான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து அரியர் எக்ஸாமுக்கான ரிசல்ட் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனபிள் பண்ணிச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்ஸ் வந்து இந்த வீடியோக்கு கீழே ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இன்டர்ஃபேஸ் வந்து இருக்கும். இந்த இடத்துல வந்து ஹையர் எஜுகேஷன் சொல்லி ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, ஹையர் செகண்டரி எக்ஸ எக்ஸாமினேஷன், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் அப்படி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படி அதில் ஒரு ஆப்ஷன் வந்து நியூவாக வந்து பிளிங்க் ஆகுது பாருங்கள். Higher secondary second year June June July ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு private candidates, government candidates, professional mark sheet download சொல்லி ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல உங்களுக்கு வந்து உங்களுக்கான என்ரோல்மெண்ட் நம்பர், உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை வந்து போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கான அரியர் எக்ஸாம் ரிசல்ட் ஈஸியாகவே நீங்கள் இந்த இடத்துல வந்து ஃபைண்ட் அவுட் வந்து பண்ணிக்கிற முடியும். அந்த மாதிரியான ஆப்ஷன் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த வெப்சைட்டை போய்ட்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் டீடைல் வந்து தெரியும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் வந்து அரியர் எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணி ரீ எக்ஸாம் வந்து எழுதுனாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம்.